ஓம் சாந்தி. சாராம்சம். இனிய குழந்தைகளே, கைப்பிடியளவு கடலைக்காக, அதாவது சிறு பெறுமதி உடையவை, துரத்திச் செல்வதால் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். இப்பொழுது தந்தையின் உதவியாளர்களாகி தந்தையின் பெயரை புகழடையச் செய்யுங்கள். அதாவது குறிப்பாக குமாரிகளுக்கு. கேள்வி: இந்த ஞான மார்க்கத்தில் நீங்கள் முன்னேறிச் செல்வதன் அறிகுறி எது? பதில்: சதா அமைதி தாமத்தையும் சந்தோஷ தாமத்தையும் நினைவு செய்பவர்களும், நினைவு செய்கின்ற நேரத்தில் அலைபாயாத புத்தியை உடையவர்களும், தங்கள் புத்தியில் வீணான எண்ணங்களை கொண்டிராதவர்களும், ஒருமைப்பாடுடைய புத்தியை உடையவர்களும், தூங்கி வழியாதவர்களும், சந்தோஷ பாதரசத்தை உயர்வாக கொண்டிருப்பவர்களுக்குமாகிய குழந்தைகளே தாங்கள் இந்த ஞானப்பாதையில் முன்னேறிச் செல்வதை நிரூபிக்கிறார்கள். தாரணைக்கான சாராம்சம் 1. கைப்பிடியளவு கடலையை துறந்து தந்தையிடமிருந்து உலக ராஜ்யத்தை பெறுவதற்கு முழு முயற்சி செய்யுங்கள். எதையிட்டும் பயப்படாதீர்கள். பயமற்றவர்களாகி பந்தனங்களிலிருந்து விடுபட்டிருங்கள். உண்மையான வருமானத்தை சம்பாதிப்பதில் உங்கள் நேரத்தை தகுதி வாய்ந்த முறையில் பயன்படுத்துங்கள். 2. இத்துன்ப பூமியை மறந்து சிவ ஆலயத்தை, அதாவது அமைதி தாமத்தையும் சந்தோஷ தாமத்தையும் நினைவு செய்யுங்கள். மாயையின் தடைகளை இனங்கண்டு அவற்றையிட்டு எச்சரிக்கையாக இருங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் கீதை பாடத்தை கற்பதாலும் கற்பிப்பதாலும் பற்றை வென்றவராகவும் ஒரு நினைவு சொரூபமாகவும் ஆகுவீர்களாக. ஸ்லோகம்: கடவுளின் அன்பில் திளைத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் கடின உழைப்பிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். ஓம் சாந்தி.